Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டூ எம்பி ஃப்ளோ தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டூ எம்பி ஃப்ளோ தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய கம்பெனி வந்து ஸ்டாண்டர்ட் அந்த கம்பெனியை சேர்ந்த டூ எம்பி ஃப்ளோ தாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பது மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது ஹெச்பி டிராக்டர் அதுக்கு மேலே இருக்க டிராக்டர்களுக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதனுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற ஹைவேல அய்யலூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்டாண்டர்டு கம்பெனியுடைய டூ எம்பி ஃப்ளோ தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.